தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பத்தி ஐந்து உள்ளறிவான் குரல் என் எட்நூத்தி நாற்பத்தி ஏழு அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிரை தானே தனக்கு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நல்வழி செல்லாமல் தீய வழியில் நடக்கின்ற அறிவில்லாதவன் அத்தீய வழி செல்வதால் தனக்குத்தானே பெரும் தீமையை செய்து கொள்கிறான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒருவன் தனக்குத்தானே துன்பத்தை ஏற்படுத்தி கொள்கிறான் என்றால் அதற்கு அவனின் அறிவற்ற செயலே காரணம் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா ம் நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்